வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்திற்கான சிறப்பு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருக்கிறனால இந்த மாதம் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஆன்மீக தேடலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதமான மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, அதே போல் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், ஹனுமான் ஜெயந்தி, இந்த மாதம் வரக்கூடிய பிரதோஷ விரதங்கள்னு சொல்லி நிறையா மார்கழி மாதம் முழுதுமே பார்த்திங்கன்னா விழாக்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பை பெற்றது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த சனி திசை காலத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை வந்து இறைவன் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், இந்த மாதம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்குறக்கோ, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தில் மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கிரகநிலை அப்படின்னு பார்க்குற போது சனி பகவானை முதல்ல பார்த்தா ஜென்ம சனியாக உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறாரு. இது வந்து கடின உழைப்புக்கான பலனை கொடுக்கக்கூடிய இடத்திலும் உங்களுக்கான பொறுமையை கொடுத்து பொறுமையாக இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திலும் சனி பகவான் இருக்கார். குரு பகவான் ராசிநாதனாக கடகராசியில் அதிசாரமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் ராகு கேது நிலையை பார்க்கும்போது ராகு பகவான் பன்னெண்டிலும் கேது பகவான் ஆறிலும், அதாவது கடந்த ஏப்ரலிருந்து இருக்காங்க. இந்த மாதம் நன்மைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்லைன் அப்படின்னு பார்த்து பலனை பார்க்கும்போது புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் இருக்கும். அதே போல் நிதிநிலை உயரக்கூடிய மாதமாகவும் தொழில், வியாபாரம், சமுதாய அந்தஸ்து, குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய புத ஆதித்ய யோகம் இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு உருவாகி இப்போ நடப்பில் இருக்குது. அப்படிங்கிறனால அந்த அறிவு திறமை, தொழில் வளர்ச்சி அனைத்தும் மாணவர்களிலிருந்து அனைவருக்கும் சூப்பராக இருக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. அதே நேரம் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இருந்து பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இதன் நன்மையாக பலன்களை பார்க்கும்போது முதல்ல தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சாதிக்க முடியும். புதிய வேலை, புதிய இடமாற்றம், புதுசாக நாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அந்த பிளான், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகிறது எல்லாமே இருக்கும். நான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கரெக்டான ரூட்டில் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்குமே, அதிக சம்பளத்தில் ஒரு உயர்வான இடத்தில் நீங்கள் வேலை செய்கிறதுக்குமே சாதகமான அமைப்புள்ள காலம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் சரியாக முயற்சி பண்ணுங்கள், பெரிய வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பாராத நேரத்தில் நீங்களே நினைக்காத அளவுக்கு பெரிய அளவில் அந்த தொழில் முன்னேற்றம், அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறத இந்த மார்கழி மாதத்தில் இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. அடுத்ததாக நிதிநிலையை பார்க்கும்போது நீண்ட நாளாக நான் ஒரு பணம் எதிர்பார்த்துருக்கிறேன். அது கடனாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வர வேண்டிய அந்த பணமாக இருக்கலாம். அந்த பணம் உங்கள் கைக்கு வர வேண்டிய காலமாகவும் கைக்கு வர வாய்ப்புள்ள காலமாகவும் இந்த காலம் இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த அந்த தாமதம், பண வரவில் இருந்த தாமதம், சேர்த்தவே முடியல, எவ்வளோ பணம் சேர்ந்தாலும் சேமிப்பே வர மாட்டேங்குது, எங்கள் பேங்க் பேலன்ஸே உயரலை, அதே போல் என் வீட்டில் பணத்தையே வச்சுருக்க முடியல, இப்படியெல்லாம் எவ்வளவோ அந்த பணம் சார்ந்த இந்த தடைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்குங்க. குடும்பம் நிலை பார்க்கும்போது குடும்பத்தில் உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். நீங்கள் சொன்னால் சரி அப்படிங்கிற அளவுக்கு குடும்ப நிலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய காலமாகவும், பூர்வீக சொத்தில் இருந்த அந்த வம்பு வழக்குகள் இழுபறியாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சால்வ் ஆகி பூர்வீக சொத்துகள் மூலமாக உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்கிறதுக்கோ அல்லது சொத்தின் மூலமாக பணம் கிடைப்பதற்கோ வாய்ப்புள்ள காலமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். பெரியோர்களினுடைய சப்போர்ட் நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு பண வகையிலும் சரி, ஆதரவாக உங்களுக்கு நிற்கக்கூடிய நிலையிலும் சரி, அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவருடைய மூலமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு அற்புதமான ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளியூர் அல்லது வெளி மாநிலங்கள் பிஸ்னஸ்க்காக போயிட்டு அப்படியே அங்கே கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அல்லது பிஸ்னஸுக்காக போய் பெரிய சக்ஸஸ் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதம் பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி நட்சத்திர சகோதரிகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த மனநிலை அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்கொண்டு உங்களுடைய இலக்குகளை நீங்கள் சூப்பராக நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதாவது அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, சமயோஜித புத்தின்னு சொல்லுவோம், சமயோஜித பேச்சுன்னு சொல்லுவோம். அதன் மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். ஆனால் சகோதரிகள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூட்டு தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறனால வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வாழ்க்கை துணையினுடைய உதவி நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு சூப்பராக உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். வீட்டில் மாமனார் மாமியார் பெரியவர்களுடைய சப்போர்ட்டு அருமையாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு பெருமையும் புகழும் பெயரும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரக்கூடிய காலமாகவும் அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அற்புதமான காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. மாணவர்களுக்கு பார்க்கும்போது மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்கக்கூடிய காலமாகவும், எடுத்த முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய காலமாகவும், ஆசிரியர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உதவியும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். உயர்கல்வியில் இருக்கக்கூடிய அந்த முடிவெடுக்கக்கூடிய அந்த குழப்பம் நீங்கி புது அனுபவம், புது வாய்ப்பு இதெல்லாமே வந்து சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய இடத்துல நீங்கள் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் படித்து முடித்த ரேவதி நட்சத்திர மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான வேலைக்கான ஒரு வாய்ப்பு வரப்போகுது. அதிர்ஷ்ட கதவை திறந்து அந்த வாய்ப்பு உங்களை நோக்கி வரப்போகுது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை அற்புதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் சம்மந்தமாக பார்க்கும்போது கால்நிலை சார்ந்து வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே போல் மூட்டு தொடர்பான பிரச்சனைகள், காலநிலை சார்ந்து வரக்கூடிய சின்னதாக சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாகனம் ஓட்டும்போது கவனமாக ஓட்டுங்க. சின்னதாக அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இரவு பயணங்களில் மெதுவாக பொறுமையாக போகிறது அல்லது முடிந்தவரை தவிர்ப்பது இந்த மார்கழி மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் வழிபாடு அப்படின்னு நாம் பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்தை இன்னும் சூப்பரான ஒரு மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்க்குற போது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயர் அல்லது சனி பகவான் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த இரண்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற போதுமே குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்து வரும்போது இந்த சனி திசை காலம் வெற்றிகரமான மாதமாகவும் வெற்றிகரமான காலமாகவும் மாறுங்கிறனால மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் மறக்காமல் இதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. நண்பர்களே, இது மார்கழி மாதத்திற்கான ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன். இந்த மாதத்தில் முக்கியமாக நம்ம சொத்து வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், மனை வாங்குகிறோம், வண்டி வாங்குகிறோம் அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்திற்கான முக்கியமான வழிபாடு பரிகாரம் நாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இது நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த கோச்சார பலன் ஒத்து போச்சுனாலுமே உங்களுடைய சுய ஜாதகம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படிங்கிறனால உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நன்மையான ஒரு காரியத்தையும் நாம் செய்யும்போது இந்த பலன் அப்படிங்கிறது இன்னும் இரநூறு முந்நூறு சதவீதம் அதிகமான வெற்றியை கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் முயற்சி பண்ணலாம். நண்பர்களே, இந்த பதிவு மார்கழி மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலன் மட்டுமல்லாமல் வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.